நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தம்புரு வாசித்து வீணையையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தையும் எடுத்து சங்கீதம் பாடுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோபுடைய சரித்திரம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்மை சுற்றிலும் வேலியடைத்திருக்கிறார் என்பதே. சாத்தான் பூமி எங்கும் உலாவி சுற்றி திரிந்து வந்திருக்கும்போது கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ என்று கேட்டார். அதற்கு சாத்தான், யோபு எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறான். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைத்து இருக்கிறீர். அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிறீர். அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகி இருக்கிறது என்றான். இதனால்தான் யோபுவை என்னால் தொட முடியவில்லை என்று சாத்தான் சொல்லுகிறான். யோபு கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தான். எந்த விதத்திலும் அவன் கர்த்தரை விட்டு தூரமாக போகவில்லை. கர்த்தரிடத்தில் பயபக்தியாகவும் இருந்தான். அதனால் கர்த்தர் அவனை சுற்றிலும் வேலியடைத்திருந்தார். ஆகையால் எந்த ஆபத்தும் யோபுவுக்கு நேரிடவில்லை. பிரியமானவர்களே, நாம் கர்த்தரையே சார்ந்து கொண்டு தீமையான வழிகளில் நடக்காமல் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் தாமே வேலி அடைத்து தம்முடையவர்களையும் அவர்களுக்கு சொந்தமானவைகளையும் எந்த ஆபத்தும் நேரிடாதபடிக்கு பாதுகாப்பாக கர்த்தர் காப்பாற்றுவார். இதற்காக தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோமாக. அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீரே எங்களை வேலியடைத்து பாதுகாத்தருளும். உம்முடைய கிருபையினால் எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.